மறைந்த முன்னாள் முதலமைச்சர் Jayalalithaa அவர்கள் குறித்து நடிகை Gautami இந்திய பிரதமர் நரேந்திர Modi அவர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். Jayalalithaa அவர்களுடைய மரணம் தமிழகம்னு மட்டும் இல்லாமல் இந்தியர்கள் அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில நடிகை Gautami பிரதமர் Modi அவர்களுக்கு எழுதிய கடிதத்துல, நான் ஒரு இந்திய குடிமகளா இந்த கடிதத்தை எழுதுறேன். அது மட்டும் இல்லாம நான் ஒரு குடும்ப பெண், ஒரு தாய், அதையும் தாண்டி வெளியே சென்று வேலை பார்க்கும் ஒரு பெண்மணி. என்னை போன்ற பெண்கள் தைரியமாகவும் எதிர்த்து போராடவும் Jayalalithaa அவர்கள்தான் முன்னுதாரணமாக இருந்தார்கள். ஒரு மிகப்பெரிய சக்தியா இருந்து தமிழகத்தை வழிநடத்தின அவங்களுடைய மரணம் எங்களுக்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஆனா அவங்களுடைய மரணம் குறித்து எனக்குள்ளேயே சில கேள்விகள் தோன்றிக்கிட்டே இருக்கு. 2 மாதங்கள், அதாவது கிட்டத்தட்ட 75 நாட்களுக்கும் மேலாக Jayalalithaa அவர்கள் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்தாங்க. இத்தனை நாட்களா Jayalalithaa அவர்கள் நல்ல உடல்நலம் பெற்று வராங்க அப்படின்னு அறிக்கை விட்டிருந்த சமயத்துல திடீர்னு அவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பான விஷயங்கள் ஏன் இவ்வளவு ரகசியமா வச்சிருந்தாங்க? அவரை மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட நாள்ல இருந்து அவங்களுடைய உயிர் பிரிந்த நாள் வரை யாரையும் பார்க்க அனுமதிக்காதது ஏன்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவருக்கு என்ன நடந்தது அப்படின்னு மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடாதா? Jayalalithaa அவர்களை அணுகும் பொழுது அவருக்கு தடுங்கலாக இருந்தது யார்? ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது அவருக்கு தகுந்த சிகிச்சைகள் மற்றும் பராமரிப்பு குறித்த விஷயங்களை பற்றி முடிவெடுப்பது யார்? இப்படி அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது, சிகிச்சை அளிக்கப்பட்டது, அவர் குணமாகி வருவதாக கூறப்பட்டது, திடீரென மாரடைப்பால் மரணமடைந்தார் என அறிவிக்கப்பட்டது போன்ற பல சந்தேகங்கள் உள்ளன. ஒரு குடிமகளாக இதை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு நடிகை Gautami அந்த கடிதத்தில் எழுதியிருக்காங்க. இனி இன்னும் இது போல அடுத்தடுத்த செய்திகளையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க PakkaTv.